ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வெண்டைக்காய் பொரியல் எப்படி உதிரி உதிரியாக கம்மி எண்ணெயிலே பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு 2 டிப்ஸு நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வெங்காயம் அதிகம் போட்டாலும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காயை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. ஒரு சிலர் வந்து வெண்டைக்காயை கட் பண்ணிவிட்டு வெயிலில் வந்து காய வச்சுட்டு அப்புறம் பொரியல் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி பண்ணி பார்த்தது இல்லைங்க. நீங்கள் நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து கம்மி எண்ணெயில் உதிரி உதிரியாக நல்லா வரும். இப்போ வெண்டைக்காய் கழுவி வச்சாச்சு. இப்போ வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரெகுலராக பொரியல் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெண்டைக்காயை எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நுனியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரொம்ப ஸ்லைஸ் பண்ணாமல் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் இருக்கிற மாதிரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு வெண்டைக்காய் குழையாமல் வரும். இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணியாச்சு. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் இருக்கணும். ரொம்ப மெல்லிசாவும் வேண்டாம், ரொம்ப கனமாகவும் வேண்டாம். இப்போ ரெண்டுமே கட் பண்ணியாச்சு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் விட்டுருக்கேன். அது குழி கரண்டி 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு வெடிச்சதுமே வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக அந்த கிளாஸே ஆனதுமே நம்ம வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காயை சேர்த்தப்புறம் அடிக்கடி வந்து நீங்கள் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கனாலும் குழஞ்சிரும். அந்த மாதிரி பண்ண வேண்டாம். அடுப்பை வந்து சிம்மிலையும் வைக்கக்கூடாது, ஹை ஃப்ளேமும் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா தீஞ்சிரும், லோ ஃப்ளேம் வச்சிங்கனாலும் குழஞ்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மீடியம் அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ லேசாக கிளறி விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வந்து எப்போவுமே வந்து காய் வந்து கொஞ்சம் அப்பப்போ பிரித்து விட்ட மாதிரி கொஞ்சம் பரப்பி வைங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்பப்போ கிளறி விட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரி பரப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரமே வந்து அந்த நல்லா தனித்தனியாக ஃப்ரை ஆகிடும். ரொம்ப எண்ணெயும் தேவைப்படாது. உங்களுக்கு ரொம்ப தீர மாதிரி இருந்ததுன்னா வேணால் லேசாக சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், சீக்கிரமே உங்களுக்கு வந்து உதிரி உதிரி அந்த மாதிரி வந்துடும். நிறைய எண்ணெயும் தேவைப்படாது. நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். எண்ணெயும் பாருங்கள், இதில் நிறைய எண்ணெயும் இல்லை, ஆனால் உதிரி உதிரியாக நல்லா வரும். ஒரு சிலர் வந்து எலுமிச்சை பழமும் சேர்ப்பாங்க. அதெல்லாம் இல்லாமலே இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா புரியும். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.